Zero oil healthy recipe சீரீஸில் இந்த லஞ்ச் பிளேட் காம்போவை சேவ் பண்ணி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். கோவக்காய் பருப்புசிலி செய்யறதுக்கு மிக்சர் ஜாரில் ஒரு கப் ஊற வச்ச துவரம்பருப்பு, 5 பல் பூண்டு, 2 வரமிளகாய், கொஞ்சமாக உப்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டீமரில் தண்ணி சேர்த்து அரைச்சி வச்சிருக்க பருப்பை வேக வச்சுக்கலாம். கூடவே கொத்தவரங்காய் பொரியலுக்காக அதையும் சேர்த்திக்கலாம். கட் பண்ண கோவக்காயும் வச்சுட்டு அதோட ஒரு கப் பன்னீரையும் சேர்த்திட்டு எல்லாத்தையும் 15 நிமிஷம் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாமே நல்லா ஸ்டீம் ஆகி வெந்து வந்தோடனே கடாயில் கொஞ்சமாக கடுகு, சோம்பு, கருவேப்பிலை போட்டு நல்லா வறுப்பட்டு வரும்போது வேக வச்சிருக்க கோவக்காயும் சேர்த்து நல்லா வதக்கி கூடவே மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விட்டுருங்க. காய் நல்லா வதங்குற வரைக்கும் பெரட்டி விட்டு வேக வச்ச பருப்பை உதுத்து விட்டு ஆற வச்சிருங்க, இல்லைன்னா ஒட்டிரும். அந்த பருப்பையும் அது கூடவே சேர்த்து நல்லா கிளறி விட்டு இறக்குனீங்கன்னா கோவக்காய் பருப்பூசிலி ரெடி. கொத்தவரங்காய் பன்னீர் பொரியலுக்கு கடாயில் கடுகு, சீரகம், வரமிளகாய், ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி கூடவே வேக வச்சிருக்க கொத்தவரங்காயும் சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கிளறி விட்டுறலாம். ஒரு கப் தேங்காய் பூவையும் கூடவே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதோட ஸ்டீம் பண்ண பன்னீரையும் சேர்த்து பரட்டி எடுத்தால் கொத்தவரங்காய் பன்னீர் பொரியல் ரெடி. கூடவே பாசிப்பருப்பு போட்ட சிறுகீரை கூட்டு, எலும்புகளையெல்லாம் வலுப்படுத்துறதுக்கான பிரண்டை பொடி. இந்த பொடியோட மெஷர்மெண்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா எஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. கூடவே ஹேர் க்ரோத்துக்காக கருவேப்பிலை மோர். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு இந்த மாதிரி ஹெல்தி ரெசிபிக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.